இல்ல ஊங்கோட கூட வெளிய சத்தம் போட்டு ஊர்க்காரங்கள கூட்டி என் மானத்தை வாங்கிடாதடி மானம் போக கூடாதுடா இங்க வெளியில போடா நீ என்னrangle பண்ற இல்ல அதுக்கு அதிக்கனானே மீனோட காசா வாங்க வந்தேன் மீனோட காசா இந்த நேரக்கடை மீனுக்கற என்ன விட்டுரு என்ன விட்டுரு நீ சொல்ற காமெடி நல்லாதான் இருக்கு இதுக்கு அப்புறம் உன்னைங்க பார்த்தனா உன் கையை களா உடைச்சி போடுறேன் போடா

இங்கிலீஷ்ல சொன்னா எனக்கு புரியாதுன்னு நினைச்சிட்டீயாடா அய்யயோ பயல்வானه மரணத்தோட எல்லைக்கு போயிட்டு திரும்பி வந்தவன் இவன் அபடினா போடா அந்த பக்கம் அவன் திரும்பி வந்தததெல்லாம் இருக்கட்டும் எனக்கு இப்ப பசிக்குது ஓணு பண்ணலாம் நீ இவரே ஊயிட் குட்டு பா அய்யயோ யானை இட்டு அது கரெக்ட் இல்ல ஆஹா

பழைய கஞ்சாரும் விலம் பரவாயில்ல குடுங்க குடிக்கிறேன்

இது அப்பாசாமி யாருக்கு யாருக்கும் இல்ல பேரு குஸ்தி மாஸ்டர் நீ இலகண்டனோட கடனை கழிக்கணும் என் மானத்தை காப்பாத்துறதுக்காக கூட்டு வந்திருக்கேன் இந்த ஊர்காரர் இல்ல செங்கோட்டையில இருந்து வந்திருக்காரு இங்க தங்க வைக்கிறதுக்கு வேற எங்கயும் எந்த வசதியும் இல்ல இங்க இருந்தா நீங்க ரெண்டு பேர் தானே இருக்கீங்க ஓடுறதுக்கோ குதிக்கிறதுக்கோ எக்ஸசைஸ் பண்றதுக்கோ நிறைய இடம் இருக்குல்ல நீ சொல்லி நான் தட்டு வந்து நினைக்கிறியா இருந்தாலும் என் மகன் கிட்டேயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேனே துரியோதனா என்னப்பா கூப்பிட்டீங்களா துரியோதன இவர் பேர் அப்பச்சன் பயில்வானா இங்க என்னடா கேட்டேன்ப்பா இவரை இங்க தங்க வைக்கலாம் நினைச்சதெல்லாம் சரிதான் ஆனா என் படிப்பெல்லாம் பாதிச்சு நீ இங்க பாக்குறது வெறும் உருவம் தான் பிரச்சனை எல்லாம் பண்ண மாட்டாரு பயில்வா நீ எலக்ட்ரிக் எஸ்டப்பா இல்ல அவர் பேரா ஓஹோ ஒரு குஸ்தியை நான் அவர் உடம்புக்கு எப்படி இருக்கும் அவர் உடம்ப பார்த்தாலே பயம் தானா வரும் என்னோட தாத்தாங்கிறதுக்காக சொல்லல அவர் உண்மையிலேயே பெரிய பயில்வான் அவர் வாழ்க்கையிலே ரெண்டு ரெண்டு முறை தான் களத்துல இறங்கிருக்காரு மூணாவது வாட்டி மறந்துட்டாரு இனி அந்த பாரம்பரியத்தை நானாச்சும் நிலை நிறுத்துறேன் புரியல என்ன பண்ணுவீங்க நான் நிலை நிறுத்துவே இவர் ஒரு சாதாரண குஸ்திக்காரன் இல்ல நல்லா படிச்சிருக்காரு இலக்கியம் எல்லாம் கூட தெரியும் உங்களுக்கு நல்ல கம்பெனி கொடுப்பாரு நீங்களே ஹாப்பியா இருப்பீங்க ஆமா குஸ்தி வாத்தியாருக்கு எப்படி இலக்கியம் கொஞ்சம் நிப்பாட்டுறியா பயில்வான்கிறதுனால மத்த விஷயத்துல ஞானம் இருக்காதுன்னு நினைக்காது அஞ்சு நாளோ பத்து நாளோ இங்கேயே இருக்கட்டும். தங்கிட்டோம். சொந்த வீடு மாதிரி ணஞ்சிக்கेंगे. அதைத் தனியா வேற சொல்லிடுமா? ஆல் இந்தியன்ஸ் ஆர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இல்ல. மாத்திக்கிறதுக்கு வேற Dress எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா? ஐயோ நான் தூங்குற போது எதுவுமே போட மாட்டேன். மஸுல்ஸ்க்கு அது நல்லதே இல்ல. வரட்டுமா? ஆ.

நீ எனக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால நான் உனக்கு லோன் கொடுத்தேன் அப்போ சொல்றதுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் மட்டும் கொடுக்கல உனக்கு இன்னும் டைம் வேணுமா இதுக்கப்புறமும் டைம் கொடுக்கறதுக்கு என் உடம்புல தெம்பு இல்லைடா இப்போதான் என்னோட கடன் எல்லாம் அடிக்கிறதுக்கு குஸ்தி மாஸ்டர் ஒருத்தர் வந்திருக்காரு அந்த காசு கிடைச்சதும் நான் பேங்க்ல வந்து அடிச்சது அது வரைக்கும் எல்லாம் நான் காத்துட்டு இருக்க முடியாதா நாளைக்குள்ள எல்லா பணத்தையும் நீ கட்டலன்னு வச்சுக்க இந்த வீட்டையும் நிலத்தையும் ஜப்தி பண்ணிடுவேன் நாளைக்கே இந்த கடனை நான் அடைக்கணும்னா நான் வேற ஒரு பேங்குக்கு தான் போய் நிற்கணும் லோன் எடுக்க தானே ம்ஹும் திருடுறத்துக்கு நான் திருடன்னு ஆகிடுமா நீ என்ன பண்ணாலும் சரி நாளைக்கு மட்டும் எனக்கு பணம் வரலன்னு ஒய் இந்த வீடு உன்னுதில்லை ஞாபகம் வச்சுக்க நீ வாயா கட கடவுளே என்ன சோதனை இதெல்லாம் காசை ரெடி பண்ணுறதுக்கு என்ன வரும் ஒழிய காட்டுங்க